பல பேர் கேள்வி கேட்கும் பொழுது தூற்றுதல், குற்றம் சாட்டியோ அல்லது போற்றுதல், புகழ்ந்தோ அவர்கள் கேள்விகளை புனையும் பொழுது அவர்களுக்கு எதிர்வினையாற்றுவதற்காக, அதாவது தூற்றினார்கள் என்றால் இல்லை உங்கள் தூற்றுதல் தவறு அப்படின்னு எதிர்வினையாற்றுவதற்காக நான் என்னுடைய வாழ்க்கையை பற்றி விளக்கம் கொடுக்கிறேன், நிகழ்வுகளை சொல்றேன். சில நேரத்துல போற்றுவார்கள். அப்போ இயற்கையிலேயே பணிவோடு, இல்ல நீங்கள் போற்றுவது இந்த அளவுக்கு சரியில்லை, இதெல்லாம் சரியானது என்று அவர்களுடைய போற்றுதலுக்கும் நான் எதிர்வினையாற்றி என் வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கின்றேன். பல்வேறு விதமான உணர்ச்சிகளோடு சேர்ந்து கேள்விகள், இந்த நவரச உணர்ச்சி கொந்தளிப்புகளிலிருந்து வரும் கேள்வி கணைகளை அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு ரியாக்ஷனா நான் கொடுக்கின்ற விடைகளில் கூட எதிர்வினை, ரியாக்ஷன் அப்படிங்கிற அந்த உணர்வு கலந்திருப்பதனால் நானே சொல்லுகின்ற விடைகள் கூட பத்தரை மாத்து தங்கமாக இல்லாமல் சற்றே மாற்று குறைந்த தங்கமாக இருப்பதை நான் கவனித்திருக்கின்றேன்.